தளிர் வானொலி தளிர், அது தளிர் தமிழ் வானொலி. கனடிய தமிழர் மனங்களை வென்றிட தளிரின் வானொலி தமிழ் வானொலி. தமிழர் மனங்களை வென்றிட தளிரின் வானொலி தமிழ் வானொலி. தளிர் வானொலி தளிர், அது தளிர் ரிதம் வானொலி.
வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு மாலை பொழுதில் தளிரின் தளிர்கள் என்ற நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி தொடக்கம் ஐந்து முப்பது மணி வரை இடம்பெறும் தளிரின் தளிர்கள் என்ற நிகழ்விலே பல கலைஞர்கள், வளர்ந்து வருகின்ற இளம் சமூக ஆஹ், கலைஞர்களை நாம் அழைத்து வந்து எமது வானொலியூடாக அவர்களை நேர்காணல் செய்வது வழமையாக நாங்கள் அதை தொடராக இந்த நிகழ்விலே இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்கள். நீங்களும் எங்களுடன் இணைய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு நீங்களும் உங்கள் குழந்தைகளை, உங்கள் வளர்ந்து வருகின்ற கலைஞர்களை எங்கள் தளிர் தமிழ் வானொலிக்கு அழை அழைப்பதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்று கூறிக்கொள்கின்றேன். இன்று எங்களுடன் இணைந்திருப்பவர் வேறு யாரும் அல்ல, கனடிய மண்ணிலே ஒரு இசை பாடகியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற சுருதிகா அவ நிரோஜன் அவர்களைத்தான் இன்று நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். ஆம், வணக்கம் சுருதிகா.
வணக்கம்.
ஆம், சுருதிகா நிரோஜன், உங்களை பற்றி முதல் எங்களுடைய தளிர் நேயர்களுக்கு அறிமுகம் செய்து கொள்ளுங்கள்.
என் பேர் ஸ்ருதிகா. என் அப்பான பேர் நிரோஜன், என் அம்மாண்ட பேர் ஜனார்த்தனா. நாங்க வந்து இலங்கையில வந்து ஜஃப்னான்ற இடத்துல இருந்து இப்ப கனடாக்கு வந்திருக்கோம். ரெண்டு வருடங்களுக்கு முதல் கனடாக்கு வந்து நாங்க கனடால இருக்கிறோம்.
இரண்டு வருடமாக நீங்க கனடிய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
ஆஹ் உங்களுடைய, அதாவது இலங்கையில் உங்களோட ஈழத்தில் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, நீங்கள் படித்துக் கொண்டிருப்பீங்க. அங்க படிச்ச போது இந்த இசைத்துறை எப்படி உங்களுக்கான ஒரு நாட்டம் ஏற்பட்டது?
ஆம், நான் வந்து வேம்படியில படிச்சேன் நான் ஸ்ரீலங்கால. அப்ப அங்க இருக்கைக்குள்ள கிரேட் டென் கிரேட் லெவன்ல வந்து அதுல ஒரு சங்கீதம் என்ற ஒரு பாடமா இருந்தது. ஸோ அந்த சமயத்துல தான் நான் சங்கீதத்தை எடுத்து அதன் மூலமா தான் எனக்கு ஒரு சங்கீதத்துல ஒரு நாட்டம் ஏற்பட்டது.
இதுல உங்களோட அம்மா அப்பா இசைத்துறையோடு ஏதாவது அவர்கள் தொடர்பு இருக்கா?
என் அப்பா பாடுவார். என் அப்பான குடும்பம் ஃபுல்லாவே சங் இசை பாடுவாங்க.
இசைத்துறையோடு ஆம், ஏனென்றால் இது சிலருக்கு வருவது, அந்த கலை என்பது ஒரு பரம்பரையாக வரும், சிலருக்கு தானாக அது தோன்றும். ஆனால் அதான் நான் கேட்டேன், உங்கள் பரம்பரையில் இருந்து யாராவது இசைத்துறையோடு தொடர்புள்ளவர்கள் இருந்தால் நிச்சயம் அந்த கலை என்பது உங்களுக்கும் அது வந்திருக்கலாம்.
ம்.
நீங்கள் இலங்கையில் படிக்கும் போது எப்படியான இசைத்துறையில், அதாவது பாடல்களில் நீங்கள் பங்கு பெற்றிருக்கிறீங்க?
ஆம்.
அதாவது இசைக்குழுவோடு நீங்கள் பாடியிருக்கிற அனுபவங்கள் இருக்கிறதா?
ஸ்ரீலங்கால இல்ல.
இல்லை. அப்ப இங்க கனடாக்கு வந்த பிறகு இசைக்குழுவோடு சேர்ந்து பாடியிருக்கிறீங்க.
பாடின வாய்ப்பு கிடைச்சது.
ஆஹ் சுமாராக இப்ப இரண்டு வருடங்கள், இந்த இரண்டு வருடங்கள் நீங்க கனடிய மண்ணுக்கு வந்திருந்தாலும் உங்களுடைய கடந்த காலம், அதாவது ஈழத்தில் உங்களுடைய கலைத்துறையும் உங்களுடைய பாடசாலை அனுபவங்களையும் பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ம். ஓகே. நான் வந்து ஜெஃப்னால பிறந்து கிரேட் ஒன்லேருந்து கிரேட் ஃபைவ் வத்தும் ஃபைவ் வரைக்கும் வந்து பொஸ்கோன்ற ஒரு ஸ்கூல்ல படிச்சேன் நான். அதுக்கு பிறகு வேம்படி மகளிர் கல்லூரி, அதாவது அதுல வந்து உயர்தர கல்லூரி, வேம்படி உயர்தர கல்லூரியில படிச்சேன் நான். ஆம், படிச்சேன் நான்.
இந்த உயர்தரம் நீங்கள் என்ன பாடம் படிச்சது? படி உங்களுடைய கற்கை பாடம் ஒன்றுக்கும் உயர்தரத்துல
கிரேட் சிக்ஸ்லேருந்து கிரேட் டென் வரைக்கும் நார்மலான பாடங்கள் தான். அதுக்கு பிறகு வந்து கிரேட் லெவன் உயர் உயர் உயர்தரத்துல ஏ லெவல், அதுல வந்து நான் பயாலஜி சயின்ஸ் எடுத்தேன் நான்.
உயர்தரத்துல ஏழு ஆஹ் எப்படி நீங்க முற்றாக ஆஹ் உயர்தரம் அங்க முடிச்சிட்டு வந்தீங்களா அல்லது
ஆஹ் இல்ல, முற்றா நான் கம்ப்ளீட் பண்ணல. அரவாசியில தான் நான் இங்க கனடாக்கு வந்துட்டேன். நான்.
திரும்ப இங்க வந்து நீங்கள் அதே இதை தொட தொடர்ந்து படிக்கிறீங்களா என்ன மாரி?
யா, படிக்கிறேன். இப்போ நான் பிக்கரிங் ஹை ஸ்கூல்ல வந்து கிராஜுவேட் ஆயிட்டேன். இப்போ இந்த வருஷம் வந்து வர மேக்கு வந்து நான் வந்து ஆக்ஸ்ஃபோர்ட் காலேஜுக்கு போக போறேன். ஸோ அதில் வந்து டென்டல் ஹைஜீன் என்ற ஒரு ப்ரோக்ராம் நான் படிக்க போறேன். இதுவும் ஒரு பயாலஜி சம்மந்தப்பட்ட ஒரு ஹம், இதுதான்.
அதோட தொடர்பு இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் கல்வி என்பது ஒரு சிறந்த ஒரு விடயம்.
யா.
அதை நாங்கள் எங்கு சென்றாலும் கற்க வேண்டும். தொடர்ந்து நீங்கள் படியுங்கள். அதே இடத்தில் உங்களோடு இயற்கையோடு ஒட்டி இருக்கின்ற கலையையும் ஆஹ் அந்த பாதையிலும் பயணிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். நீங்கள் இந்த தளிர் தமிழ் வானொலிக்கு இன்றைக்கு நீங்கள் வருவதற்கு காரணம் உங்களை ஒரு உந்து சக்தி யாராவது சொல்லி சொல்லியிருக்கலாம். யார் அப்படி இங்கு போக வேண்டும், எங்களோட இணைய வேண்டும் என்று யார் அந்த உங்களுக்கு ஒரு வழிகாட்டலாக இருந்திருப்பாங்க? யார் தளிர் குழுமத்தோடு இணைவதற்கு ஒரு காரணம் இருந்திருக்கும், அது யார் உங்களுக்கு வழிகாட்டியார்
தளிர்ல இப்போ உறுப்பினர் இருக்கிறா. ஆனால் அதுக்கு முதல்ல எனக்கு அவ வந்து தெரியும், ஒரு லைக் லைக் ரிலேட்டிவ் மாதிரி. So family friend Prabha aunty, அவ வந்து இந்த தளிர்ல ஒரு உறுப்பினராக இருக்கிறா. ஸோ அவ மூலம் தான் நான் இந்த வானொலிக்கு வந்தேன்.
வந்தீங்க?
நீங்கள் இதற்கு முதல் உங்களுடைய நேர்காணலோ அல்லது ஏதாவது ஒரு வானொலியோடு சம்பந்தப்பட்ட அப்படியான விடயங்கள்ல ஈடுபட் ஈடுபட்டிருக்கிறீங்களா அல்லது நேர்காணல்களுக்கு போயிருக்கிறீங்களா?
அ இல்ல. இதுதான் ம்ஹ்ம்.
இதுவரையில போகல.
இதுதான் முதலாவது.
இதுதான் உங்களுடைய முதல் முதலாவது நேர்காணல்.
முதலா ம். ம்ஹ்ம்.
இன்றைக்கு இந்த வானொலியிலே நாங்கள் நேர்காணல் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது உங்களுடைய ஆஹ் எண்ணம் எப்படி, உங்களோட மனதில் என்ன தோன்றுகிறது?
ஆம். ரொம்ப ஹேப்பியா இருக்கு. ஏன்டா என்ன பற்றி ஒரு ஆள் நேர்காணல் செஞ்சு அத நான் சொல்லிக்கல. இதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் வர. ஸோ ஹேப்பியா இருக்கு.
உங்களுக்கு இப்ப அம்மா அப்பா இரண்டு பேரும் நிச்சயம் எந்த ஒரு குடும்பத்திலையும் அம்மா அப்பான்றது முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறவங்க.
ம். ம்.
இவங்க தான் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. இதில் கூடிய பங்கு, நான் ரெண்டு பேரையும் பிரித்து பார்க்க சொல்லவில்லை, கூடிய பங்கு உங்களோடு எடுப்பவர் யார்?
அப்படி இல்ல. ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே எடுக்கிறாங்க.
ம்.
நல்லது, அதைத்தான் எதிர்பார்த்தேன். ஏனென்றால் தாய் தகப்பன் என்றது இரண்டு கண்கள்.
ம்.
ஆஹ் எங்களுக்கு நிச்சயம் அவர்கள் ஆஹ் வழிகாட்டியாகத்தான் இருப்பார்கள். அது அதே சமயத்தில் நீங்கள் கடந்த இந்த பாடல் நிகழ்வுகளை பற்றி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் பாடி பல மேடைகளில் பாடி பாடி வந்திருப்பீங்க. இங்கே சுமார் அந்த மேடைகளில் பாடும் வாய்ப்பு கிடைத்த போது அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்களோட மனதுல?
ம். கனடால.
இப்ப எத்தனை சுமார் எத்தனை மேடைகள் உங்களுக்கு அப்படியான இடங்கள் கிடைத்திருக்கிறது?
இதுவரைக்கும் எனக்கு வந்து நாலு மேடை கிடைச்சிருக்கு. முதலாவது வந்து அ என்ட மியூசிக் டீச்சர் வந்து ஒரு அறிமுகப்படுத்தி, நான் வந்து ராஜ கணபதி என்றவரோட பாடியிருக்கிறேன். அ ரெண்டாவது வந்து யா சூப்பர் சிங்கர் ராஜ கணபதியோட பாடியிருக்கிறேன்.
சூப்பர் சிங்கர். ஆமா சுருதி, நீங்கள் எங்கும் ஆஹ் கனடாவிற்கு வந்தும் நீங்கள் பல மேடைகளில் பாடிக்கொண்டு வாரீங்க. ஆஹ் இதுல முதலாவது ராஜகணபதியோட பாடியிருக்கிற என்ற, அதாவது சூப்பர் சிங்கர் ராஜகணபதியோட பாடியிருக்கிறீங்க.
ம். சூப்பர் சிங்கர் ராஜ
உங்க நீங்கள் இங்க வந்து உங்களுடைய இந்த இசைத்துறை யாராவது ஒரு ஆசிரியரிடம் பயிற்சி பெறுகிறீர்களா? தொடர்ந்து அந்த பயிற்சிகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா?
நான் வந்து இங்க கனடாவுக்கு வந்து
அந்த டீச்சருடைய நீங்கள் பயிற்சி எடுப்பதாக இருந்தால் அந்த டீச்சர் உங்களை பயிற்சிக்கின்ற ஆசிரியருடைய பெயரையும் நீங்கள் குறிப்பிடலாம்.
ம். அ அ அவன்ட பேர் வந்து மனோராணி. ஸோ இப்ப கடந்த யா ரெண்டு வருடங்களாவே அவாட்ட தான் நான் பயிற்சி எடுத்துட்டுருக்கேன். ஸோ அவ மூலமும் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரெண்டு வாய்ப்பு அவ மூலம் கிடைச்சிருக்கு எனக்கு டீச்சர் மூலம். ஸ்ரீலங்கால படிச்சிருக்கேன். பட் அவளத்துக்கண்டு நான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. ஸோ இந்த டீச்சர்கிட்ட வந்து நான் அவாட்ட கிளாஸ் போறதால தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த மியூசிக் யா நல்ல டீச்சர்.
நல்ல ஒரு டீச்சர்கிட்ட தான் நீங்கள் படிக்கிறீங்க. இந்த இசைத்துறையில் ஒரு முன்னணியாக இங்கு திகழ்கின்றார்.
ம்.
ஆஹ் தொடர்ந்தும் நீங்கள் இன்னும் முன்னே முன்னணிக்கு வர வேணும் என்ற எங்களுடைய வாழ்த்துக்களும் இருக்கிறது.
Thank you.
ஆஹ் அதே இடத்தில் நீங்கள் இளமையில், அதாவது சின்னல்ல நீங்க பாடசாலை மட்டத்துல பாடிய அனுபவங்கள், அதுகள் ஞாபகங்கள் இருக்கிறதா?
சின்ன வயசுல ஸ்டேஜில் ஏறி ஏறி இருக்கிறேன். நான் பாடல்ல நான் இல்லை. சின்ன வயசுல நான் பரதநாட்டியம் அந்த கலையில தான் நான் ஈடுபட்டேன். நான் லைக் மியூசிக் சம்பந்தமா பியானோ வாசிச்சிருக்கிறேன், நான் வீணை வாசிச்சிருக்கிறேன். ஆனா மேடையில ஏறி பாடினதில்லை.
நல்லது. நீங்கள் கனடாவுக்கு வந்த பிறகு பிற்பாடு இங்கு உங்களுக்கான இந்த பாடல்கள் பாடும் போதும் இந்த கலைத்துறையோடு பயணிக்கும் போதும் ஆஹ் உங்களுக்குள்ள ஒரு எய்ம் ஒன்று இருக்கு, நான் இப்படி வர வேணும் அப்படி வர வேணும் என்ற அப்படியே ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குதா?
ம். கனடாக்கு வரும்போதா?
இல்லை, இங்க வந்த பிற்பாடு.
வந்த பிறகு.
என்னன்னா இப்ப பல மேடைகள்ல பாடுறீங்கள், அது அந்த பாதையில் போய் கொண்டிருக்கும் போது நீங்க அடுத்த கட்டம் என்னவா வர வேணும் என்று நினைக்கிறீங்க?
ம். ஆஹ் இப்ப நான் பாடல் பாடி வரதுல வந்து எனக்கு ஒரு ஆசை, எந்த வாய்ஸ்லயே நான் பாட பாடல்களை பாட வேணுமென்று, அதாவது தயாரி யா தயாரிக்க வேணும்னு சொல்லி.
தயாரிக்க வேணும். அப்படி பாடல்கள், அதாவது உங்களோட குரல்லையே முதல் முறையாக பாடல்கள் நீங்க பதிவாக்கம் செய்திருக்கிறீங்களா?
யா ரெண்டு பாடல்கள் நான் பதிவாக செஞ்சிருக்கேன்.
அது எங்க எப்படி அது கிடைத்தது அந்த வாய்ப்பு?
ஆஹ் தளிர் ஊடகம் மூலமாக கிடைச்சது. ஆஹ் தளிரின் பிரதம ஆசிரியரான அஹ் சிவா அங்கிள், அதாவது நீங்கள் நீங்கள் எனக்கு தந்திருக்கீங்க ரெண்டு பாடல்கள். ஒன்று வந்து வாழைச்சேனியை பற்றி, ஆஹ் அடுத்ததாவது வந்து எங்களோட மாவீரர் இதை பற்றி.
அந்த பாடலினுடைய முதல் அடி, அதாவது நீங்கள் இப்ப நாங்கள் பதிவு செய்த ஒரு பாடல், அந்த இரண்டு பாடல்கள் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அதனுடைய அந்த முதல் பாடல் பதிவுல ஒரு இரண்டு வரிய பாடலுமா?
கண்டிப்பா. ஓகே, பாடல் எழுதினது வந்து தளிரின் பிரதம ஆசிரியர் சிவமோகன். ஆஹ் கண்டிப்பா இந்த நீங்க தான். அதோட நான் வந்து அஹ் பாடகர் மகாலிங்கத்தோட சேர்ந்து நான் பாடியிருக்கேன் அந்த பாட்டு. ஆம்.
இதுல இசை வந்து வி எம் அவர்கள் தான் இசையும் அமைத்து உங்களுடன் இணைந்து பாடினார்.
Yeah.
இந்த மாவீரர் பாடல் பாடும் போது உங்களுடைய ஃபீலிங், அதாவது காலத்தால் என்றுமே ஆஹ் மறையாது, எல்லா நெஞ்சங்களும் நிறைந்தவர்கள், தமிழர்களுக்காக மட்டுமல்ல தமிழ் மொழிக்காகவும் தங்களை அர்ப்பணித்தவர்கள். இந்த மாவீரர் பாடல் முதல் முறையாக இதுதான் உங்களுக்கு கிடைத்திருக்கும் நினைக்கின்றேன்.
ம்ஹும்.
ஆஹ் அதை பற்றி நீங்கள் பாடும்போதும் அதை பற்றி உங்களோட உணர்வுகளையும் அதுகளையும் நீங்க இங்கே பகிரங்கமாக சொல்லலாம்.
அதாவது எனக்கு வந்து இந்த மாவீரர் அதை பற்றி நான் நான் அந்த காலத்துல பிறக்கையில என் அப்பா அம்மா சொல்லி சொல்லித்தான் எனக்கு அந்த கதையில எல்லாமே தெரியும். ஸோ பாடைக்குள்ள வந்து அந்த அப்ப அது வந்து அழுது கொண்டு பாடணும்னு சொல்ல, பட் எனக்கு அது நேச்சுரலாவே வந்துட்டு அது பாடும்போது எனக்கு அழுகிற ஃபீலிங்ஸ்ல தான் நான் பாடினேன். ஸோ
இப்பவும் உங்களோட கண்கள் கலங்கியிருக்கிறது என்றால் அந்த பாடல் மிக கனபேர் அதை பாராட்டியிருந்தாங்களோ. அது மட்டுமல்ல, அந்த பாடல் ஆஹ் நான் தயாரித்த பிற்பாடு அதை வெளியீடு செய்கிற போதே ஆஹ் பிரபல கணக்காளரும் சமூக நலன் விரும்பியும் விடுதலை உணர்வோடும் பயணிக்கின்ற நிமால் விநாயகமூர்த்தி அவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டார்.
யா.
இந்த பாடலை தங்களுக்கு தரச் சொல்லி.
ம்.
அப்போதுதான் நான் சொன்னேன், இந்த பாடலுக்கான செலவுகளை மட்டும் நீங்கள் தந்த போதும், நீங்களே எடுங்கள் என்று. இப்போது அவருடைய இணையதளத்தில் அந்த பாடல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய தயாரிப்பில் அந்த பாடல் வெளியாகியிருக்கிறது. ஆஹ் அதுக்கு நீங்கள் பாடி தந்ததுக்கு மாலிங்கம் அவர்களுக்கும் நான் நன்றியை கூற வேண்டும். எத்தனை பாடல்களும் ஆஹ் நாங்கள் எழுதலாம், பாட வைக்கலாம். ஆனால் மாவீரர்களுக்கென்ற என்பது ஒரு சிறப்பு. அது தனியாக எங்களுடைய தரணியின் புகழ் எங்கும் ஒலிக்கக்கூடியதாக தான் அது அமைந்திருக்கிறது. அதுக்கு முதல் கண் நீங்கள் அன்று அந்த பாடல் பதிவு செய்யும் போதுமே உங்களுடைய கண்களை பார்த்தேன், கண்கள் குளமாகி இருந்தது. இன்று அதை பற்றி உங்களுடன் உரையாடும் போதே கண்கள் கலங்கியிருக்கிறது. உண்மையிலேயே மாவீரர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள் என்றும் எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கும் நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. சுருதி, தொடர்ந்து பயணிப்போம். ஆஹ் இப்பொழுது நீங்கள் இந்த தளிர் குழுமத்தில் ஒரு இளையோர்
ம். அங்கத்தவர்.
அங்கத்தவராக இருக்கிறீர்கள். அது பற்றி ஏதாவது எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆஹ் இப்படி வந்து இளையோர் அங்கத்தவர் அப்படி என்று நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இருக்கிறேன். ஸோ எனக்கு ஆளுமை இருக்கு. லைக் ஒரு ஒரு டீமை வந்து டீமை வந்து நடத்துற அந்த ஆளுமையெல்லாம் எனக்கு இருக்குது. நான் ஸ்ரீலங்கால எல்லாம் லைக் ஸ்கூலுக்குள்ளே இந்த அந்த மாதிரி இது செஞ்சிருக்கிறேன். பட் ஒரு பெரிய ஒரு ஊடகத்துல வந்து இப்படி இருக்கிறது வந்து இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். ஸோ லைக் ப்ரௌடாக ஃபீல் ஆகுது.
செயல்படுவீங்க.
யா, செயல்படுவேன்.
நான் இன்னும் ஒன்றை இந்த பொது வழியிலேயே உங்களுடன் கேட்கிறேன். ஆஹ் உங்கள்கிட்ட திறமை இருக்கிறபடியாத்தான் இரண்டு பாடல்களும் அடுக்கடுக்காக உங்களிடம் அடுத்தடுத்ததாக தரப்பட்டது. மிகவும் அழகாகவும் செம்மையாகவும் பாடியிருந்தீங்க. இப்பொழுதும் நான் உங்களிடம் ஒரு இதை எதிர்பார்க்கின்றேன்னா, தளிர் தமிழ் வானொலியில் ஒரு அறிவிப்பாளராக ஒரு ஊடக பிரிவில் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஆஹ் என்னவாக இருக்கும்? எங்களுடன் சேர்ந்து பயணிக்க உங்களுக்கு பூரண சம்மதம்?
கண்டிப்பா.
நிச்சயம்.
நிச்சயமா.
ஆஹ் இன்னும் ஆஹ் ஏனென்றால் திறமைகள் எங்கிருக்குமோ அது தானாக தேடி வரும்.
கண்டிப்பா.
ஆஹ் நீங்கள் வேறு எதை சொல்ல விரும்புகிறீங்க? உங்களோட வாழ்க்கையிலே மறக்க முடியாத சம்பவங்களை பற்றி எங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்.
மறக்க முடியாத சம்பவம்
இளம் சின்ன வயதுல இருந்து இன்று வரை உங்களுக்கு ஏதாவது நெஞ்சத்துல பதிஞ்ச ஆஹ் என்றுமே காலத்தால் மறக்க முடியாம இருக்கும். ஒன்று படிப்புல இருக்கலாம், ஏதோ கலைத்துறையில இருக்கலாம்.
ஒரு விடயம் இருக்குது.
நான் வந்து அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் வந்து படிச்சு முடிச்சுட்டு வந்து ஃபாரினுக்கு போய் அங்க நான் மேல படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தேன். நான் அது அந்த அம் அம்மாக்கு நான் சொன்னதில்ல, அப்பாவுக்கு தான் சொல்லி கொண்டிருப்பேன் அடிக்கடி. ஸோ அப்பாவுக்கு வந்து அப்பா ஓகே ஓகே சொல்லிட்டு இருப்பார். ஆனால் அம்மாவுக்கு வந்து அதுல பூர்ண சம்மதமே இல்லை, என்ன தனியாக அனுப்புறதில்லைன்றது. ஸோ எனக்கு தெரியாமலே அவை ரெண்டு பேருமே டி- கதை கதைச்சு உரையாடி வந்து கனடா போறதுக்கான எல்லா இதுவும் செஞ்சுட்டு என்னட்ட வந்து கடைசியா சொன்னவ, நாங்க இன்னும் டூ வீக்ஸ்ல கனடாக்கு போக போறோம், அஹ் எல்லாத்தையும் பேக் பண்ணுங்கன்னு சொல்லி. எனக்கு அது அது உண்மையாவே எனக்கு இன்னும் மறக்கலாம இருக்குது. நான் ஒரு ஆசைப்பட்டபடியும் அது எனக்கு தெரியாம செஞ்சு இப்படி சொல்லி நம்மேன்னு சொல்லி, அதுதான் எனக்கு லைஃப்ல நான் மறக்க மாட்டேன். அது எனக்கு செஞ்ச ஏதோ உ- உதவியா கூட இருக்கலாம். அதுதான் எனக்கு மறக்க முடியாது நாள்.
நிச்சயம் பேரண்ட்ஸ் எப்பொழுதுமே பிள்ளைகளுக்கு நல்ல வழியை தான் காட்டுவாங்க. அந்த விஷயத்துல எல்லா எந்த பேரண்ட்ஸையும் நாங்கள் அதில் நீங்கள் அம்மா அப்பாவை நிச்சயம் மதிக்கிறீங்க. அது எல்லோரும் அதை கடைபிடிக்க வேண்டும். சுருதிக்காவை பா இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் தாய் தகப்பனை எப்பொழுதும் பிள்ளைகள் கைவிடக்கூடாது. உதாரணமாக நான் இன்று இந்த இடத்தில் மிகவும் ஒரு கவலையோடு தெரிவிக்க விரும்புகின்றேன். தயவு செய்து தங்களுடைய பெற்றார்மாரை நீங்கள் அவர்கள் முதியோர் இல்லங்களில் சேர்க்காதீர்கள். கடைசி வரை உங்களிடம் வைத்திருங்கள். அதுதான் நாங்கள் செய்ய வேண்டிய மாபெரும் நன்றி கடன். ஏனென்றால் ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்கி விடுவது சாதாரண விடயம் இல்லை. எங்களுக்கு எங்களுக்கான எவ்வளவு செலவுகளை செய்திருப்பார்கள். அதை இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆம், நீங்கள் இறுதியாக நாங்கள் இந்த முடித்துக் கொள்ளலாம். அடுத்தடுத்த நிகழ்வில் தொடர்ச்சியாக நீங்கள் தளிர் தமிழ் வானொலியோடு பயணிக்கப் போகின்றீர்கள். ஆஹ் இறுதியாக என்ன சொல்ல வாரீர்கள் எங்களுடைய இந்த நேயர்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் மற்றும் எங்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஆம், எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து ஏதாவது ஒரு திறமை கண்டிப்பா இருக்கு. அது வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதுதான் அது வந்து வெளியில வரும். ஸோ பேரண்ட்ஸ் என்ன செய்யணும்டா, முதல்ல பிள்ளைகளோட இருந்து கதைங்க. கதைச்சு அவங்களுக்கு என்ன திறமை, உனக்கு என்ன பிடிக்குமா முதல்ல அதை கேட்டு அப்புறம் அதன் வழி அவைக்கு அந்த வழியை கொடுக்கலாம். ஏன்னா சில பேரண்ட்ஸ் வந்து அவைக்கு விரும்பினது இப்ப நீ இதுக்கு போ, இதுக்கு போ, இந்த இந்த இதுக்கு தான் போகணும்னு சொல்லி அப்படி விடாம பிள்ளையோட இருந்து கதைச்சு அவைக்கு என்ன விருப்பமோ அதுக்கு விடலாம் என்று நான் சொல்ல வரேன். ஏன்னா நான் வந்து முதல் டான்ஸுக்கு தான் என் அம்மா கூட கூட போய் சேர்ப்பா, டான்ஸ் பரதநாட்டியம் அதுக்கு போன்னு சொல்லி. ஆனா நான் பிறகு கிரேட் டென் லெவல்ல வந்து நான் இல்ல டான்ஸ் எடுக்கல, நான் வந்து மியூசிக் பார்த்தேன், ஒருக்கா சூஸ் பண்ணி பார்க்க போறேன், ஒருக்கா அதுலேயும் ட்ரை பண்றேன்னு சொல்லி நான் அதுக்கு போனேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு வந்து மியூசிக் ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்தது. ஸோ அதான் நான் சொல்ல விரும்புறேன் எல்லாருக்கும்.
ஆம் நேயர்களே, இதுவரை நேரமும் உங்களோடு இணைந்திருப்பது தளிர் பிரதம ஆசிரியர் சிவமோகன் மற்றும் எங்களுடன் இணைந்திருப்பவர் பாடகி, கனடிய பாடகி சுருதிகா நிரோஜன் அவர்கள்.
ஸ்ருதிகா.
தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தெரிந்தவர்களை, திறமையுள்ளவர்களை எங்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். நாங்கள் அவர்களை அழைத்து வருகின்றோம். தளிர் தளிரில் தளிர்கள் என்ற நிகழ்வில் மீண்டும் இன்னும் ஒரு நேரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளலாம் நினைக்கின்றோம். ஆஹ் நன்றி சுருதிகா, இவ்வளவு நேரமும் எங்களுடன் இந்த நேர்காணலுக்கு வந்து கலந்துரையாடியமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி so much, thank you so much. இந்த பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் சிவா ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.